இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு வித்தியாசமான இந்தோனேசியன் பேய் படத்தை தான் கொண்டு வந்திருக்கேன். இந்த படத்தோட பேரு gasing tengkorak. 2017 release ஆன படம். படத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடி புதுசா நம்ம சேனல்ல வந்திருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் சிம்பல் கொடுத்துருங்க. கூடவே இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. வாங்க இப்ப இந்த படத்துக்குள்ள போகலாம். இந்த படத்தோட ஸ்டார்டிங் சீன்ல பிரபலமான டிவி சேனல்ல இருந்து ஒருத்தன் காட்டுக்குள்ள இருக்கிற மந்திரவாதியை பேட்டி எடுக்கலான்னு இவங்க 3 பேரும் வந்திருப்பாங்க. அப்ப அந்த மந்திரவாதியை பார்த்து இந்த கேசினா டெங்கோராங்கிறது ஒரு மந்திர சொற்களா, நமக்கு பிடிக்காதவங்கள கொல்லக்கூடிய கருவியான்னு கேட்டா அதுக்கு இந்த மந்திரவாதி அதெல்லாம் கிடையாதுப்பா, ஒரு பழைய சுடுகாட்டுல இருந்து இயற்கைக்கு மாறா இறந்து போன ஒரு பொண்ணோட உடம்பு, அதுவும் கொஞ்சம் வயசா இருக்கணும், அந்த பொண்ணோட உடம்புல இருந்து மண்டவோட தனியா எடுத்து அதோட நடு நெத்தி மண்ணுல மட்டும் தனியா வெட்டி எடுத்து அதுல இருந்து ஒரு சக்கரை மாதிரி செய்வோம், அதுக்கு பேர் தான் கேசினா டெங்கோரா. இந்த கேசிங் டெங்கோரான்னு சொல்றது ஒரு சக்கரத்தை தான் சொல்றாங்க. அது பாக்குறதுக்கு பம்பர வடிவத்துல இருக்கும். அதை கொண்டு போய் இந்த மந்திரவாதி ஒரு பாதிக்கப்பட்டவங்க வீட்டுக்கு முன்னாடி சுத்த விடுறான். அப்படி சுத்த விட்டதுமே அந்த வீட்டுக்குள்ள ஒரு தீய சக்தி போகுது. அப்பதான் அந்த மந்திரவாதி அவன் சொல்லுவான், வியாழன் இரவு வெள்ளிக்கு முந்தின நாள் இந்த சக்கரம் நின்றதுமே உன்னோட வாழ்க்கையை நின்றுன்னு சொல்லவும் அதே நேரம் அந்த வீட்டோட லைட் ஆஃப் ஆகுது. அந்த வீட்டுக்குள்ள அந்த ஒருத்தி பயங்கரமா கத்துறா. இப்படித்தான் இந்த படத்தோட டைட்டில போட்டு அதுக்கப்புறமா இந்த படத்தோட ஹீரோயினை காட்டுறாங்க. இவளோட பேரு வேறா. இந்த இந்தோனேசியாவிலே ரொம்பவே பிரபலமான ஒரு பாடகி. நம்ம ஊரை எடுத்துக்கிட்டா சித்ரா சொல்லலாம்ல, அந்த அளவுக்கு இவ பிரபலமானவ. இவளோட பாட்டை கேட்டு இவளோட குரலை கேட்டு மக்கள் திரண்டு வருவாங்க. அப்ப நம்ம ஹீரோயின் ஸ்டேஜ்ல பாடிட்டு இருக்கத இங்க இருக்க மக்கள்லாம் கேட்டு ரசிச்சுட்டு இருப்பாங்க. அப்படி பாடிட்டு இருக்காப்லயே திடீர்னு மயக்கப்பட்டு கீழே விழுந்துறா. இவ கீழே விழுந்ததை பார்த்ததுமே ஒருத்த ஓடி வருவான். இவனோட பேரு மைக். இவளுக்கு இவன் பார்ட்னர், பார்ட்னரா லைஃப் பார்ட்னர் கிடையாது, தொழில் ரீதியா பார்ட்னர். இவ எங்கெங்க பாடணும் எங்கெங்க போகணும் வரணும்னு எல்லாத்தையும் பிக்ஸ் பண்றது இவன் தான். அதுக்கப்புறமா அவளை கூட்டிக்கிட்டு அந்த கூட்டத்துக்குள்ள போகும்போது அந்த கூட்டத்துல 2 பேரு நம்ம ஹீரோயின் கிட்ட ரோஸ் கொடுக்க வர இவளு கோவத்துல அவங்க தள்ளி விட்டுறா. அந்த கூட்டத்துல இருக்க அத்தனை பேருமே இந்த சம்பவத்தை பாத்துறாங்க. இவளு இதை பார்த்து கோவத்துல இப்படி பண்ணிட்டோமேனு வருத்தப்பட்டு அந்த இடத்த விட்டு போயிடுறா. அடுத்த நாள் காலையில இவங்க 2 பேருமே தனி விமானத்துல போயிட்டு இருப்பாங்க. அப்ப நம்ம ஹீரோனை பார்த்து, நேத்து வேற ஸ்டேஜ்ல நீ மயக்கப்பட்டு விழுந்துட்ட, அதனால உனக்காக டாக்டர்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்கேன், அது எல்லாத்தையும் முடிச்சதுக்கு அப்புறம் திரும்ப நம்ம கச்சேரிக்கு போகும் சொல்லவும் இதை கேட்டது இவ வெறுப்பாயிடுறா. என்னால இதுக்கு மேல எந்த கச்சேரி பண்ண முடியாது, கச்சேரிக்காக நானும் நாடு நாடா சுத்திட்டேன், உடம்பு ஃபுல்லா டயர்டா இருக்கு, எனக்கு கொஞ்சம் ரெஸ்ட் வேணும்னு சொல்லவும் இவ சொன்னதை கேட்டதும் மைக்குக்கு சாக்காயிருது. ஏமா தாயே, மொத்தம் 40 கச்சேரி, அதுல 37 கச்சேரி முடிச்சிட்டேன், மூணே மூணு கச்சேரி தாமா, அதை முடிக்கட்டா அந்த பான்சர் பயலுக நம்ம மேல கேச போட்டு உள்ள தள்ளிடுவாங்க, இது வரைக்கும் நீ சம்பாரிச்ச அத்தனை பேரு புகழையும் ஒண்ணு இல்லாம பண்ணிடுவாங்க, அதுக்காகத்தாம்மா சொல்றேன். இதை கேட்டதுக்கு அப்புறம் இவளும் ஒரு பக்கம் ஓகே சொல்றா. அண்ட் ஒரே ஒரு விஷயம், இந்த கச்சேரிக்கு நான் ஒத்துக்கிறேன், ஆனா ஒரு கொஞ்ச நாளைக்கு மட்டும் நான் தனியா இருக்கணும், அதுக்காக எனக்கு ஒரு தனி வீடை பாருன்னு சொல்லவும் இதுக்கு இவனும் சரின்னு சொல்லிடுறான். இவ கேட்ட மாதிரியே ஒரு தனி வீடை மைக் அரேஞ்ச் பண்ணிடுறான். அந்த வீடை பாக்குறதுக்கு ரொம்பவே பெருசா இருக்கும், அதுவும் காட்டுக்கு நடுவுல இருக்கும். அப்ப இவங்களும் அந்த இடத்துக்கு வந்துடுறாங்களா. வந்ததுமே இவங்க 2 பேரும் அந்த வீட்டுக்குள்ள போறாங்க. வீட்டுக்குள்ள போய் பார்த்தா வீடு பார்க்க ரொம்ப அழகா இருக்கும். இந்த வீட்டை பார்த்ததுமே இவளுக்கு ரொம்ப பிடிச்ச போக அதை பார்த்த மைக்கு புரிஞ்சுக்கிறான். அப்ப இவனுக்கு பக்கத்துல ஒருத்தர் நின்றுட்டு இருக்கானே, இவனோட வேலை என்னன்னா நம்ம ஹீரோனுக்கு 3 பேரை சமைச்சு போடுறதான். அதுக்கப்புறமா மைக்கும் கிளம்பிட்டு இருப்பான். அப்படி போகும்போது நம்ம ஹீரோட்ட சொல்லுவான், உன்னோட பான்சர் உனக்காக நிறைய கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க, அது எல்லாத்தையுமே உள்ள இருக்க டேபிள் வச்சிருக்கேன், அதை போய் பாருன்னு சொல்லவும் இவளும் ஓகே சொல்லிட்டு கடைசியா இவட்ட இருக்க மொபைலை கொடுத்துருவா. அவனும் அதை வாங்கிட்டு போயிடறான். எதுக்காக அந்த மாதிரி பண்றானா, இவன் இந்த இடத்துல தன்னந்தனியா இருக்குன்னு ஆசைப்படுவா, யாரும் ஒரு டிஸ்டர்ப் இல்லாம தொல்லை இல்லாம கொஞ்ச நாள் நிம்மதியா இருக்கலாம்னு தான் அவளோட மொபைலை கூட கொடுத்து அனுப்பியிருப்பா. அவன் போனதுக்கு அப்புறம் உள்ள போய் பார்த்தா மைக் சொன்ன மாதிரியே அந்த டேபிள்ல எக்கச்சக்க பொருட்களா இருக்கும். இவள அது ஓனா பாப்பாளா. அப்ப அந்த இடத்துல ஒரு புது மொபைல் இருக்கும். அந்த மொபைலை எடுத்து பார்த்துட்டு அது சார்ஜ் இல்லாம இருக்கும். அதையும் சார்ஜ் போட்டுறா. அதுக்கப்புறமா இவளோட ரூம்ல அந்த பாட்டை போட்டு ஒரே டான்ஸ் ஆடிட்டு இருப்பா. அப்படி டான்ஸ் ஆடிட்டதுக்கு அப்புறம் நல்ல மேக்கப் போட்டு அதுக்கப்புறம் என்ன செய்றா, மொட்டை மாடிக்கு வந்துடா. மொட்டை மாடி நின்று பார்த்தா இவளை சுத்தி ஒரே காடா இருக்கும். அதை பார்த்து ரொம்ப அழகா இருக்குமா. இதையும் நல்லா பார்த்துட்டு அதுக்கப்புறமா உள்ள வந்துடுறா. அப்படி உள்ள வந்ததுக்கு அப்புறம் நைட்டும் ஆயிருதா. ரொம்பவே போர் அடிக்குன்னு சொல்லி இவளுக்கு விலை ஜெஸ் விளையாண்டுட்டு இருப்பா. அப்ப அந்த ஜெஸ்ல இருந்து முன்னாடி ஒரு காய் எடுத்து வைக்க அப்ப இவளுக்கு முன்னாடி ஒரு பேயோட கை ஒரு காய் எடுத்து வைக்குது. ஆனா இந்த பேயோட கை யாரோட கையும் தெரியல. அப்படியே இந்த சீனை கட் பண்ணி இப்ப இவ என்ன செய்றா, வெளியே உட்காந்து லெட்டர் எழுதிட்டு இருப்பா. கவிதையா என்னன்னு தெரியல, ஏதோ எழுதிட்டு இருப்பா. அதுக்கப்புறமா திரும்ப உள்ள வந்துடா. அப்படி உள்ள இருந்து வரும்போதான் அந்த படி வழியா இறங்கிட்டு இருக்காப்ல ஏதோ உருட்டுற சத்தம் கேட்கும். இந்த சத்தத்தை கேட்டதுமே பயந்து போய் என்ன செய்றா, இவளும் மெதுவா இறங்கி வருவா. அப்படி எட்டி பார்த்தா அந்த வேலைக்கார பாய் தான் இவளுக்காக சாப்பாடு எடுத்து வைக்க இதை பார்த்ததுக்கு அப்புறம் தான் இவளுக்கே உயிர் வரும். அதுக்கப்புறமா போய் நல்லா உட்காந்து சாப்பிட்டுட்டு திரும்ப என்ன செய்றா, டிவியை போட்டு ஒரு பேய் படத்தை பார்த்துட்டு இருப்பா. இப்ப நாம பார்த்துட்டு இருக்கோமே அதே மாதிரி ஒரு தரமான ஒரு பேய் படத்தை தான் பார்த்துட்டு இருப்பா. அப்ப சடனா வெளியே இருந்து ஏதோ சத்தம், அந்த கேட்டுக்கு வெளியே இருந்து சத்தம் கேட்கவும் இவளு இறங்கி போவா. அங்க இருக்க அந்த படியில இறங்கி கேட்டுக்கிட்டே வந்துடுறா. அந்த கேட்டுக்கு பின்னாடி வெள்ளையா ஒரு உருவம் நின்றுட்டு இருக்கும். இதை பார்த்து தான் இவளும் போயிட்டு இருப்பா. அப்படி பக்கத்துல போனதுமே அது மறைஞ்சு போயிருது. என்னடா பின்னாடி ஒரு உருவம் நின்றுச்சே, எங்கடா போச்சுன்னு சொல்லி திரும்ப என்ன செய்றா ரிட்டர்ன் வந்துட்டு இருப்பா. அப்படி வரும்போது அந்த படிக்கட்டை பார்த்தா இவளோட ட்ரெஸ் எல்லாம் செதறி கிடக்கும். இதை பார்த்ததுமே இவ ரொம்ப பதறி போயிடுறா. யாரா இந்த மாதிரி வேலையை பார்த்திருப்பான்னு இவளோட துணியை எடுத்துட்டு இருப்பாளா. பின்னாடி அந்த பேய் நின்றுட்டு இருக்கும். அதை கவனிக்காம இவளும் உள்ள வந்துடுறா. ரொம்ப நேரமாச்சேன்னு சொல்லி திரும்ப போய் படுக்கலான்னு இவ போயிடுறா. அப்படி போகும்போது மறுபடியும் ஒரு சத்தம். இந்த சத்தத்தை கேட்டு மறுபடியும் இறங்கி வந்து பார்த்தா ஜன்னலுக்கு வெளியே ஒரு பேய் ஓடுறதை பார்த்து இவளு வேகமா என்ன செய்றா, எவன்டா அவன் இந்த நேரத்துல நம்மள டிஸ்டர்ப் பண்றான்னு சொல்லி கையில ஒரு இரும்பு கம்பி எடுத்துக்கிட்டு இவளு வெளியே வந்துடுறா. வெளியே வந்து பார்த்தா எதுக்கு ஒரு அந்த உருவம் நின்றுட்டு இருக்கும். இதை பார்த்ததுக்கு அப்புறம் இவளு என்ன செய்றா, அந்த உருவத்தை அடிக்கலான்னு போக திடீர்னு மறைஞ்சு போயிருது. எவ்வளவு ஒருத்தி நம்மள வச்சு செஞ்சுட்டு இருக்கான்னு இவன் நினைச்சிட்டு இருப்பா. ஆனா அது பேயின்னு இவளுக்கு தெரியாதுல. அதுக்கப்புறமா வீட்டுக்குள்ள வந்துடா. அப்படி வந்தவ தான் அங்க இருக்க அந்த கேமரா எடுத்துக்கிட்டு இவளோட ரூமுக்கு வந்துடுறா. அப்படி ரூமுக்கு வந்ததுக்கு அப்புறம் அவளோட ஃப்ரெண்டு கிட்ட கேமரா மூலமா பேசிட்டு இருப்பா. வீடியோ காலா என்னன்னு தெரியல, அதை தெளிவா காட்டல, வாய்ஸ் மட்டும் தான் அங்கிட்டு இருந்து வந்துட்டு இருக்கும். அப்ப அவ ஃப்ரெண்டு கிட்ட என்னோட வாழ்க்கை எனக்கு ரொம்ப வெறுத்து போச்சு, எப்ப பார்த்தாலும் ஒரே கச்சேரி கச்சேரி அங்கிட்டு ஓடி ஓடி மனசளவு நான் வெறுத்து போயிட்டேன், எனக்கு இந்த பாட்டு பாடவே பிடிக்கல, ஒரு சாதாரண பொண்ணு போலதான் நானும் வாழுன்னு ஆசைப்படுறேன். இதை பத்தி அவ ஃப்ரெண்டு சொல்லிட்டு இருப்பாளா. அதுக்கு அந்த ஃப்ரெண்டுக்காரி வாழ்க்கைன்னா அப்படித்தாண்டி, எல்லாத்தையும் நம்ம சகிச்சு வாழத்தான் செய்யணும், கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தீங்கன்னா எல்லாமே சரியாயிரும், நீ போய் படுஞ்சொல்லவும் இவ்வளவு பெட்ல படுத்திருப்பா. அப்ப கொஞ்ச நேரம் கழிச்சு மறுபடியும் என்ன செய்றா, எந்திரிச்சு வெளியே போறா. அப்பதான் பார்த்தா இவளுக்கு பின்னாடி அந்த பேய் போயிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தா திரும்பவும் வந்து படுத்திருப்பா. அப்பதான் இவளுக்கு ஒரு கெட்ட கனவு. அந்த கனவுல யாரோ ஒருத்தவங்க தண்ணிக்குள்ள மூழ்குற மாதிரி ஒரு கனவு. இவளும் அந்த பயத்தோட முழிச்சு பார்த்தா இது எல்லாமே கனவு. அதுக்கப்புறமா வீட்டுக்கு வெளியே அந்த காணல் நின்று எதையோ பார்த்துட்டு இருப்பா. அப்ப சடனா திரும்பி பார்த்தா அந்த பேயோட காலடி தடம் அங்க இருக்க அந்த படியில் நடந்திருக்கும். அப்படியே நடந்து போயிருக்குமா. இவளு அதை பார்த்தபடியே அப்படி வந்துட்டு இருப்பா. அங்க இருக்க அந்த சும்பி மலை தாண்டி போனமும் அந்த பக்கமா ஒரு மரம் இருக்கும். அது வரைக்கும் அதோட கால் தடத்தரும் போயிருக்கும். இவளு இதை பார்த்தபடி வர அங்க இலையில ஏதோ மடிச்சிருக்கும். இவளு அந்த இலையை பிரிச்சு பார்த்தா உள்ள என்னன்னு தெரியல, ஏதோ செத்து கிடக்கும் போல. அதோட வாடை கப்புன்னு அடிக்குமே. இதை பார்த்து பயந்து ஓடி போயிடுறா. ஆனா இவளுக்கு பின்னாடி அந்த பேய் நின்னுட்டு இருக்கும். அந்த பேயை கூட பார்க்காம இவளு வீட்டுக்குள்ள ஓடி வந்துடுறாளா. அதுக்கப்புறமா அங்க இருக்க டெலிபோன் மூலமா இந்த வீட்டுல வேலை வைப்பான்ல ஒருத்தன், அவனுக்கு போன போட்டு மரத்துக்கிட்ட என்னமோ செத்து கிடக்கு, நான் இப்ப வெளியே போறேன், திரும்ப வந்து பார்க்கையில அது எதுவுமே இருக்கக்கூடாதுன்னு அந்த பையன்கிட்ட சொல்லிட்டு இவளு வெளியே கிளம்பிட்டு இருப்பா. அங்க இருக்க அந்த சைக்கிள் எடுத்துக்கிட்டு பக்கத்துல இருக்க அந்த காட்டுக்குள்ள போயிடறா. பாக்குறதுக்கு ரொம்ப அழகாவும் சூப்பரா இருக்கும். இப்படியே பச்சை பச்சையா இருக்குமா. அந்த வழியா வந்துகிட்டு இருப்பா. அப்ப சடனா அந்த வயல் கிட்ட அந்த பேய் இவளை பார்த்த மாதிரி இருக்கும். ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது ஏதோ நினைச்சு போவா. ரெண்டாவது பார்க்கையில அந்த பேய் நின்றுட்டு இருக்கும். இந்த பேயை பார்த்ததுமே இவளு அதை பதறி அடிச்சு அவளோட சைக்கிள்ல வேகமா போவாளா. இதை பார்த்து அந்த பேய் என்ன செய்து இவ போற வேகத்துக்கு ஈடா அது வேகமா ஓடி வந்துட்டு இருக்கும். அதுக்கப்புறமா ரொம்ப தூரமா ஓடி போய் திரும்பி பார்த்தா அந்த பேயை காணோம். கடைசியா எங்க வந்து நின்றுன்னு தெரியாம இவளும் திரு திருன்னு முழிச்சிட்டு இருப்பாளா. அப்படி சைக்கிளை உருட்டிட்டு வரும்போதுதான் வர்ற வழியில ஒருத்தன் நின்றுட்டு இருப்பான். அவங்கிட்ட போய் நான் வர்ற வழியை மறந்துட்டேன், இந்த மாதிரி இந்த வீட்டுக்கு நான் போகணும், எப்படி போகணும்னு அவனை கேட்க அவனும் இங்கிட்டு அங்கிட்டு போகும்னு சொல்லி ஒரு வழியை காட்டுறான். அந்த வழியை காட்டி இவனும் வீட்டுக்கு வந்துடுறான். வீட்டுக்கு வந்து பார்த்தா அந்த மரத்துக்கிட்ட அந்த இலை இருந்துச்சு, அதை காணோம். அதை பார்த்ததுக்கு அப்புறம் இவளும் வீட்டுக்குள்ள போயிடுறா. அதுக்கப்புறமா அன்னைக்கு நைட் ஆயிருதா. இவளும் நல்லா சாப்பிட்டுட்டு திரும்ப செஸ் விளையாண்டுட்டு இருப்பா. அப்படி செஸ் விளையாடும் அதே மாதிரிதான் எதுக்கு ஏதோ ஒரு கையை காய நகர்த்துது. ஆனா இது வரைக்கும் அது யார் என்னன்னு காட்டல. அதுக்கப்புறமா ரொம்ப போர் அடிக்க நினைச்சு இவ VR game விளையாடலாம் நினைச்சு இவளோட கண்ணில் அந்த கேமை மாட்டி விளையாண்டுட்டு இருப்பா. அப்ப இதுக்கு வர ஜாமியா நல்லா சுட்டுட்டு இருப்பாளா. இப்படியே சுட்டுக்கிட்டு ஒவ்வொரு ஸ்டேஜா போயிட்டு இருக்கும் போதான் அந்த VR கேமுக்குள்ளேயே அந்த பேய் குடுகுடுன்னு ஓடி வந்து இவளோட கழுத்தை பிடிக்க அது உண்மையாவே இவளோட கழுத்தை பிடிச்ச மாதிரி இருக்குமா. இவளும் பயத்துல எடுத்து பார்த்தா அங்க அந்த பேயை காணும். நம்மளை சுத்தி என்னடா நடக்குன்னு தெரியாம இவளும் ரொம்ப குழப்பி போயிருப்பா. அதுக்கப்புறமா வீட்டுக்கு வெளியே இருந்து மறுபடியும் அந்த பேயோட சத்தத்தை கேட்டதும் இவளு சன்னல்ல எட்டி பார்த்தா அந்த இடத்துல அந்த பேய் நின்னுட்டு இருக்கும். அதுக்கப்புறமா உள்ள போய் ஒரு பெரிய கம்பி எடுத்துக்கிட்டு இவளு வீட்டை விட்டு வெளியே வந்துடுறா. வந்து பார்த்தா அந்த மரத்துக்கிட்ட பார்த்தா அந்த பேயை காணும். என்னடா பேயை காணும் சொல்லி இங்கிட்ட அங்கிட்டு திரும்பி பார்க்க இவளுக்கு பின்னாடி அந்த பேய் என்ன இவளை தள்ளி விடுது. இவனு கீழே விழுந்துறாளா. மறுபடியும் எந்திரிச்சு பார்க்க அந்த பேய் நின்றுட்டு இருக்குமா. இதை பார்த்து பதறி நினைச்சிரா திரும்ப வீட்டுக்குள்ளே ஓடி வந்துடுறா. அப்படி வீட்டுக்குள்ள வந்ததுமே இவளும் கதவை பூட்டிக்கிறாளா. அப்ப அதே நேரம் பதட்டத்தோட நினைச்சிரா இவளோட ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணி வீட்டுக்கு வெளியே யாரும் நின்றுட்டு இருக்காங்க, அவங்கள பார்க்கவே ரொம்ப பயமா இருக்கு இவ ஃப்ரெண்டு கிட்ட சொல்லிட்டு இருப்பா. அப்ப ஃப்ரெண்டுக்காரியோ நீ எங்கம்மா இருக்கன்னு அவ கேட்க நான் இந்த மாதிரி வீட்டுல இல்ல வில்லால இருக்கேன்னு சொல்லுவா. தனியாவா இருக்க? தனியா தான் இருக்குன்னு சொல்லுவோம். அதனால தான் அந்த இடத்துல பேய்கள் வந்துட்டு இருக்கு, அதனால கொஞ்சம் நீ சாக்கரையாருன்னு சொல்லவும் இவளை இதை கேட்டு ரொம்ப சாக்காயிரும். அப்ப அதே நேரம் தான் அந்த கதவு கிட்ட அந்த பேய் வந்துருதா. அந்த கதவை போட்டு டம்மு டம்முன்னு அடிச்சிட்டு இருக்கும். அப்பதான் அந்த கையில இருந்த பம்பரத்தை சுத்த விடுமே. அந்த பம்பர் சுத்தின அடுத்த நிமிஷமே நம்ம ஹீரோனை பார்த்து என்ன சொல்லும்னா, கேசிங் டெங்கோரா சாபத்தை பாடுகிறேன், வியாழன் இரவு வெள்ளிக்கு முந்தின நாள், இந்த சுழல் நின்ற உடனே உன்னோட வாழ்க்கை நின்று போகும். அவர்கள் தூங்கினால் அவர்கள் எழுப்பச் செய்யுங்கள், அவர்கள் நடக்கச் செய்யுங்கள், என் முன் மண்டியிடச் செய்யுங்கள்னு இந்த மாதிரி சொன்ன அடுத்த நிமிஷமே ஒரு குட்டி சத்தா பையன் வந்துடுறான். இந்த பேயை பார்த்ததுமே இவ ரொம்ப பயப்படுறா. அது நேரம் இவளை பிடிக்க வருமே இவள அந்த படிக்கடி ஓடி போய் நேரா இவ ரூமுக்கே வந்துடுறா. அப்ப அங்க பக்கத்துல ஒரு அலமாரி இருக்கும்ல, அந்த அலமாரிக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிறா. அதே நேரம் பதறிக்கிட்டு என்ன செய்றா, அவளோட ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணி திரும்ப அந்த பேய் வந்துருச்சு, அது மட்டும் இல்லாம ஒரு பம்பரத்தை சுத்த உடனே வீட்டுக்குள்ள குட்டி பேய் வந்துருச்சு, இப்ப நான் என்ன பண்றதுன்னு கேட்கும். அப்பதான் அந்த ஃப்ரெண்டுக்காரி சொல்றா, கேசின் டங்கோரா அப்படிங்கிற ஒரு சாபம் தான் இப்போ உன்னை துரத்திட்டு இருக்கு. அந்த சாபம் வந்துட்டாலே பேராபத்து. இதே சாபத்தால தான் என்னோட அப்பனும் இறந்து போனான். இந்த சாபத்துல இருந்து நீ தப்பிக்க நினைச்சீன்னா அந்த சக்கரத்தை எப்படியாவது அழிச்சிரு, அப்பதான் நீ அந்த சாபத்துல இருந்து தப்பிக்க முடியும்னு சொல்லவும் அதே நேரம் அந்த பேய் வந்துருது. இங்கிட்ட அங்கிட்டு சுத்தி பார்த்துட்டு இருக்கும். இதை பார்த்து இவ கதறிட்டு இருப்பாளா. அப்ப வெளியே பார்த்தா அந்த பேய் நின்றுட்டு இருக்கும். பக்கத்துல அந்த சக்கரம் வேற கொஞ்சம் கொஞ்சமா ஸ்லோவாயிட்டு இருக்கும். கடைசி அந்த சக்கரம் நின்றதுமே உள்ள இருக்க அந்த பேய் மறைஞ்சு போயிருது. அது மறைஞ்சு போனதை பார்த்ததுமே இவளும் வெளியே வந்துடுறாளா. வெளியே வந்து கீழே வந்து பார்த்தா அங்க அந்த பேயை காணோம். பேய் போயிருச்சுன்னு நினைச்சு இவளோட ரூம்ல படுத்திருப்பாளா. அப்ப திரும்ப அவளுக்கு அதே கனவு வரும். அந்த தண்ணிக்குள்ள யாரோ மூழ்கிற மாதிரியும் இன்னொரு பொண்ணையும் காட்டிட்டு இருக்கும். இவளும் நல்லா அசந்து தூங்கிட்டு இருப்பாளா.
அப்ப இவளுக்கு பின்னாடி அந்த பேய் கிராஸ் ஆகும். சடனா முழிச்சிடுறா. அதுக்கப்புறம் திரும்ப நல்லா தூங்கிட்டு இருப்பாளா. இப்ப விடிஞ்சிருச்சு. முழிச்சு பார்த்தா வீட்டுக்கு வெளியே ஸ்விம்மிங் பூல் இருக்குல்ல, அதுல இருந்து எந்திரிக்குமே. இதை பார்த்தது ரொம்ப சாக்காயிரா. அதே நேரம் நம்மளை சுத்தி என்னடா நடக்குன்னு தெரியாம இவளுக்கு பைத்தியமே பிடிச்சிரும். இதை எல்லாத்தையும் பார்த்த குழப்பத்திலேயே இவளும் வீட்டுக்குள்ள போயிடுறா. அப்படி போயிட்டு இருக்காப்புல திரும்ப ஏதோ சத்தம். அப்ப இவளும் பயந்தபடியே எட்டி பார்த்தா அந்த வாசல்ல இருந்து யாரோ ஓடுற மாதிரி இருக்கும். கையில ஒரு கத்தி எடுத்துக்கிட்டு அந்த வாசல் கிட்ட பார்த்தா யாருமே இல்ல. அப்ப இவளும் பயந்தபடி என்ன செய்றா, பின்னாடி இருக்க அந்த பின் வாசல் பக்கமா வந்துட்டு இருப்பா. எதுக்கு யாரா பார்த்தா இவளோட டிரைவர் பையன் தான் வந்திருப்பான். என்னடா கேட்டா அந்த மைக்கு பையன் தான் இவளோட மொபைலை கொடுக்க சொல்லியிருப்பான். அதனால தான் இவனும் கொண்டு வந்திருப்பான். இவளும் மொபைலை வாங்கிட்டு அந்த டிரைவர் பையனை அனுப்பி வச்சிடுறான். அதுக்கப்புறமா நம்ம ஹீரோனும் மைக்கும் இப்ப எங்க இருக்காங்கன்னா இவளோட தலையை செக் பண்றதுக்காக இங்க ஹாஸ்பிட்டல் வந்திருப்பாங்க. அப்ப அந்த நேரம் பார்த்து ஒரு நர்ஸ் வந்து நம்ம ஹீரோனை கூட்டிட்டு போய் அங்க இருக்க அந்த மிஷின்ல படுக்க போட்டு இவளோட தலையை ஸ்கேன் பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த ப்ராசஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் அடுத்ததா இவளோட மூளை எந்த அளவுக்கு நல்லா இருக்குன்னு தெரிஞ்சிருக்காக இவளுக்கு சில டெஸ்ட் வைப்பாங்க. ஏதோ நம்பர் மாதிரி இருக்கும், அதை ஃபில் பண்ண சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா சில போட்டோக்களை காட்டி அந்த போட்டோல இருக்கிற படங்களை சொல்ல சொல்லுவோம். இவ்வளவு ஒண்ணுன்னா சொல்லிட்டு இருப்பா. ஆனா இடையில கடுப்பாயி எத்தனை தடவை கேட்ப அதே படம் தான் இப்படி கோவத்துல சொல்லிடுறா. இவ இப்படி பேசுறத அந்த டாக்டரும் பாத்துறாளா. அதுக்கப்புறமா நம்ம ஹீரோனை தனியா கூட்டிட்டு போய் இதுதான் உங்களுக்கு கடைசி சோதனை, உங்களை பத்தி சொல்லுங்க மேடம், லாஸ்டா நீங்க மேடையில மயங்கி விழும்போது உங்களுக்கு எந்த மாதிரி ஃபீல் வந்துச்சுன்னு மேடம் மேடம் கேட்டுட்டு இருப்பா. இதை கேட்டு நம்ம ஹீரோன் காண்டாயி, நீங்க என்ன தப்பா நினைச்சிட்டு இருக்கிய, என்னோட அம்மா நினைச்சு என்னோட மேடம் மேடம் பேசிட்டு இருக்க, என்னோட அம்மா இறந்து போய் கலையில இருக்காங்க, அவங்கள பார்த்து பேசுன்னு சொல்லி இப்படி கோவமா பேசுறா. இந்த டாக்டர் அம்மா மேடம் சொன்னதுக்கே நம்ம ஹீரோன் ரொம்ப கோவப்படுவா. ஆனா இதை கேட்டு அவங்க ரொம்ப சாக்காயிடுறாங்க. செக்கப்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் இவங்க ரெண்டு பேரும் கார்ல வந்துட்டு இருப்பாங்க. அப்பதான் மைக்கு கிட்ட இவ சொல்லி காட்டுவா, வீட்டை சுத்தி எவ்வளவு வந்துட்டு இருக்கா, அது மட்டும் இல்லாம நிறைய அமானுஷங்களும் என்னை சுத்தி நடந்துட்டு இருக்கு, எனக்கு ரொம்ப பயமா இருக்கும்னு சொல்லவும் மைக் உடனே அந்த வீட்டோட மேனேஜர் ஒருத்தர் இருப்பான்ல, அவனுக்கு போன பண்ணி இந்த மாதிரி பிரச்சனையா இருக்கு, அதனால அந்த வீட்டோட கேமரா ஃபுட்டேஜ் இருக்கும்ல, அதை உடனே என்னோட மொபைலுக்கு அனுப்புன்னு சொல்லவும் அந்த பக்கம் அவனும் சரிஞ்சிடறான். அதே நேரம் இவளை பார்த்து நீ எதுக்கு பயப்பட வேணாம், நான் பாத்துக்கிறேன்னு சொல்லவும் இவளும் சரிஞ்சிடுறா. அதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்துடுறா. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் அவளோட ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணதுக்கு அப்புறம் அவளோட ஃப்ரெண்ட்ட போன்ல பேசிட்டு இருப்பா. ஹாஸ்பிட்டல்ல செக்அப் நடந்துச்சுல, அதை பத்தி இவ சொல்லிட்டு இருக்கும்போது அப்ப சடனா வீட்டோட கதவு டப்பு டப்பு டப்புன்னு தட்டுற சத்தம். இதை கேட்டது இவ ரொம்ப பயப்படுறா. அதே நேரம் அந்த பேய் தான் நினைச்சு இவள அந்த படிக்கட்டு இறங்கி போனா அந்த கதவுக்கு பின்னாடி அந்த பேய் நின்னுட்டு இருக்கும். அந்த கதவு வேற லாக்கில் இருக்குமா. இவளு பக்கத்துல போய் அதை திறந்த உடனே ஒரு செகண்ட் கூட ஆகாது, அதுக்குள்ள உள்ள இருக்க அந்த டேபிள்ல உட்காந்துருக்கும். இதை பார்த்து இவ ரொம்ப பயப்படுறா. அதே நேரம் பக்கத்துல வந்து உன்னோட பேர் என்னன்னு கேட்குமே, அதுக்கு அது என்ன செய்யும்னா வேகமா அந்த டேபிள கிறுக்கிட்டு இருக்கும். என்னடா பார்த்தா அதோட பேரு தானியாவாம். அது மட்டும் இல்லாம அந்த டேபிள்ல பக்கத்திலேயே அந்த சக்கரத்தை வச்சிருக்கும். இதை பார்த்ததுக்கு அப்புறம் உனக்கு குடிக்க தண்ணி கொண்டு வரேன்னு சொல்லி இவ்வளவு உள்ள வந்துடுறாளா. அப்ப அந்த டிவில பார்த்தா சிசிடிவி கேமரா ஓடிட்டு இருக்கும்ல, ஆனா அவ உட்கார்ந்து இருக்குது அந்த டிவில தெரியாது. என்னடா இவங்க உட்கார்ந்திருக்கா, ஆனா டிவில பார்த்தா இவளை காணமேன்னு சொல்லி இவ்வளவு பயத்துல அப்படியே வந்துட்டு இருப்பாளா. அப்ப பக்கத்துல வந்ததுமே அந்த சேர்ல உட்காரலான்னு உட்கார போக சடனா இவளோட கழுத்தை பிடிச்சி கீழே தள்ளிடுது. இதை பார்த்து இவ பதறி போய் ஓடி போக அதே நேரம் அந்த பேய் திரும்ப வந்துருது. அப்ப அவ கண்ணு முன்னாடியே பம்பரத்தை சுத்த விட்டு மறுபடியும் அதே மந்திரத்தை சொல்லுவோமே அந்த குட்டிச்சாத்தான் வந்துடுறான். இதை பார்த்து இவ பயந்து போயிடுறா. அதே நேரம் அவளோட ரூமுக்கே ஓடிடுறா. ஒளியறதுக்கு வழி இல்லாம என்ன செய்றா, இந்த ரூமுக்கு இந்த பக்கமா பால்கனி இருக்கும்ல அதுக்கு வந்துடுறா. அந்த பேய் பக்கத்துல வருமே பயத்துல இருந்து மேல இருந்து கீழே குதிச்சிடுறா. அங்க இருக்க அந்த ஸ்விம்மிங் பூல உழுவுமே அப்ப தண்ணிக்குள்ள மூழ்கிறாளா, இங்கிட்ட அங்கிட்டு தத்தளிச்சிட்டு இருப்பா. அப்ப சடனா அந்த பேய் இவளோட காலை பிடிச்சி இழுத்துட்டு இருக்கும். இவளை தண்ணிக்குள்ள வச்சு சமாதி பண்ணலான்னு தான் அது இழுத்துட்டு இருக்கும். அதே நேரம் அந்த பம்பரை சுத்துறது நின்றதுமே அந்த பேய் மறைஞ்சு போயிருது. இவளும் தப்பிச்சு வெளியே வந்துடுறா. அதுக்கப்புறமா அந்த கேமரா முன்னாடி தனக்கு என்ன நடக்குன்னு தெரியாம புலம்பிட்டு இருப்பா. அப்படியே புலம்பிட்டு இருக்கும் போதான் பின்னாடி இருக்கிற லைட்டை ஆட்டோமேட்டிக்கா கீழே விழும். அப்ப இவள அதை திரும்பி பார்த்துட்டு எதுவுமே நடக்காத மாதிரி இவளோட பெட்ல படுத்திருப்பா. அப்ப சடனா கீழே விழுந்ததுமே என்னடா எந்திரிச்சு பார்த்தா இவ பக்கத்துல அந்த பேய் படுத்திருக்கும். அப்படியே அந்த பெட்ஷீட்ல இருந்து அப்படியே எந்திரிக்குமா. இவளும் பயத்துல என்ன செய்றா, அந்த பெட்ஷீட் எடுத்து பார்த்தா உள்ள ஒரு கோரமான பேய். அதோட வாயை பார்க்கவே பயங்கரமா இருக்கும். இதை பார்த்து பயந்து போய் அந்த பெட்ஷீட்டை திரும்ப மேல போட்டதுமே அந்த பேய் மறைஞ்சு போயிருது. அப்படியே அந்த சீனை கட் பண்ணி மறுநாள் காலைல பார்த்தா அவளோட பெட்ல படுத்திருப்பா. அதுக்கப்புறமா எந்திரிச்சிருவாளா. முன்னாடி பார்த்தா அந்த சக்கரம் கிடக்கும். இதை பார்த்தது என்ன செய்றா, வேகமா போய் அந்த டிராயில இரும்பு லைட் இருக்குமா, அதை எடுத்து அந்த சக்கரத்தை போட்டு அடியடி அடிச்சிட்டு இருப்பா. அப்ப சடனா அது மறைஞ்சு போயிருது. அது மறைஞ்சு போனதை பார்த்து இவளுக்கு ஒரே குழப்பமா இருக்கும். அது எங்க போச்சுன்னு இவளும் தேடிட்டு இருப்பா. அதுக்கப்புறமா கீழே போகலான்னு படியில இறங்கி வந்துட்டு இருப்பாளா. அப்ப அந்த பேய் இவளோட காலை பிடிச்சி வாரி விட இவளும் அந்த படியில உருண்டு அவளோட தலையில அடிப்படமே அந்த இடத்துல மயங்கி போயிடுறா. அதுக்கப்புறம் பார்த்தா அன்னைக்கு நைட்டு ஆயிடுது. அன்னைக்கு காலையில மயக்கப்பட்டு விழுந்தவ நைட்டு தான் முழிச்சிருப்பா. இதை பார்த்ததுக்கு அப்புறம் இங்க நடக்கிற எதுவுமே சரியில்லை. உடனே மைக்குக்கு தகவல் சொல்லலாம்னு சொல்லி இவளும் போன் அடிப்பா. ஆனா அந்த பையல ஸ்டூடியோல ரொம்ப பிஸியா இருப்பான். இவளும் திரும்ப திரும்ப போன் அடிக்க அவன் போனை பார்க்கவே மாட்டான். அதுக்கப்புறமா போன் அடிக்கிறத பார்த்ததுமே எடுத்து பேசுனா இந்த பக்கம் இவ கதறிட்டு இருப்பா. இவ கதறதை பார்த்ததுமே அங்க ஏதோ பிரச்சனை நினைச்சுன்னு இவனும் வேகமா வந்துட்டு இருப்பான். அப்படி வர்ற வழியில இவளுக்கு போன் அடிப்பான். ஆனா போன் போகாது. என்னாச்சோ ஏதாச்சும்னு பதறிக்கிட்டு இந்த பக்கம் இவன் வந்துட்டு இருப்பான். அதே நேரம் இந்த பக்கம் பார்த்தா இவ வீட்டுக்கு வெளியே அந்த பேய் நிக்குதான்னு பாத்துட்டு இருப்பா. அப்படி வெளியே வந்து பார்த்தா அந்த பேயை காணோம். ஆனா மறுபடி பார்க்கையில அந்த முன்னாடி இருக்க அந்த படிக்கட்டை நின்றுட்டு இருக்கும். இதை பார்த்து இவ பதறி போய் என்ன செய்றா, ஓடி போய் கதவு மூடுவா. அதே நேரம் இவளை பார்த்து அந்த பேய் வேகமா ஓடி வரும். அப்படி ஓடி வந்தது இந்த கதவை பொத்துக்கிட்டே வந்துருமா. இந்த பேயை பார்த்து பதறி போய் அந்த படி வழியா ஏறி மேல வந்துடுறா. அப்ப இந்த பக்கமா ஒரு பால்கனி இருக்கும்ல, அது வழியா தப்பிச்சு போலான்னு இறங்க அப்ப சடனா அந்த பேய் இவளோட கையை பிடிச்சிரும். இவ வேற அந்த இடத்துல தொங்கிட்டு இருப்பாளா. அப்ப அந்த பேய் கிட்ட கெஞ்சா கெஞ்சுவா, என்ன கீழே விட்டுறாத கீழே விட்டுறாங்க. ஆனா அப்படி இருந்தா அந்த பேய் அவளை விட்டுரும். இவளும் மேல இருந்து கீழே விழுந்துரும். அப்படி கீழே விழுந்ததுல இவளுக்கு லேசா அடிபட்டுரும். அப்படி இருந்து இவಳು எந்திரிச்சிரா. அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா நொண்டி போய் வீட்டுக்குள்ள வந்துடா. உள்ள வந்து பார்த்தா அந்த சக்கரை சுத்திட்டு இருக்கும். அதே நேரம் எதுக்கு அந்த குட்டி சாத்தான் நின்னுட்டு இருக்கும். அப்ப இவளு அந்த குட்டி சாத்தானை பார்த்ததுமே நின்றாளா. அப்பதான் அந்த குட்டி சாத்தான் மேல அண்ணாந்து பாக்கும். இப்ப இவளு அண்ணாந்து பார்த்தா இவ தலைக்கு மேல ஒரு பெரிய லைட் இருக்கு. அது வேற கிடுகிடுன்னு ஆடிட்டு இருக்குமா. இதை பார்த்ததுமே அவ புரிஞ்சுக்கிறா. அந்த லைட் கீழே விழுறத பார்த்ததுமே இவளு விலகிடுறா. அதே நேரம் அது மேல இருந்து போர்சா விழுமா. அப்படி போர்சா விழுந்ததுல இவளை தூக்கி வீசிடுது. இவளு அப்படி காத்துல பறந்து போய் பின்னாடி இருக்க சன்னலை உடைச்சு இவளு வெளியே விழுந்துறா. அதுக்கப்புறமா இந்த இடத்துல இருந்தா நம்ம உயிருக்கு ஆபத்து, நாம இந்த இடத்த விட தப்பிச்சு போலான்னு இவளு வாசலை பார்த்து போயிட்டு இருப்பாளா. அப்ப எதுக்கு அந்த குட்டி சத்தான் நின்றுட்டு இருக்கும். அப்ப இதை பார்த்து என்ன செய்றா, இன்னொரு வழியா தப்பிச்சு போலான்னு இந்த பக்கமா வந்துடுறா. அப்ப அந்த இடத்துல ஸ்விம்மிங் பூல் இருக்குமா, அது பக்கத்திலே ஓடிட்டு இருப்பாளா. அப்ப இவளுக்கு பின்னாடி வந்து அந்த பேய் இவளை அந்த தண்ணிக்குள்ள தள்ளி விட்டுருது. கூடவே அந்த பேயும் குதிச்சிரும். அப்ப இவளோட கழுத்தை பிடிச்சி நெரிச்சிட்டு இருக்கும். பதிலுக்கு இவளும் அந்த பேயோட கழுத்தை பிடிச்சி நெரிச்சிட்டு இருப்பா. இவங்க ரெண்டு பேருமே அந்த தண்ணிக்குள்ள சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. அந்த பக்கம் பார்த்தா மைக் வேற வேக வேகமா வந்துட்டு இருப்பானா. அப்பதான் அந்த டாக்டர் அம்மா இவனுக்கு கால் பண்ணி ஒரு உண்மையை சொல்லுவா. நம்ம ஹீரோனை செக் பண்ணாங்க பத்தியில, அதோட முடிவுல இப்பதான் ஒரு உண்மையான விஷயம் தெரிய வருது. இவளுக்கு என்ன பிரச்சனைனா இவளுக்குள்ள மல்டி பர்சனாலிட்டி, அதாவது ஒருத்தருக்குள்ள இன்னொருத்தர் இருப்பாங்கல்ல அந்த மாதிரி தான். இவளோட உண்மையான பேரு தானியா. போன தடவை அந்த பேய் டேபிள்ல தானியா நீலி இருக்கும். அப்ப அதுதான் இவளோட உண்மையான பேரு. அதுதான் அவ சின்ன வயசுல இருந்த உண்மையான கேரக்டர். இப்ப என்ன பிரச்சனைனா இவ சின்ன வயசுல இருக்கும்போது இவளோட அப்பங்கார தண்ணியில மூழ்கி இறந்திருப்பான். இவளுக்கு அடிக்கடி தண்ணியில மூழ்கிற மாதிரி ஒரு காட்சி வந்திருக்கும்ல, அது வேற யாரும் இல்ல, இவனோட அப்பன் தான் அது இறந்திருப்பான். அந்த இடத்துல இவ இருந்திருப்பா. ஆனா அந்த அப்பனை காப்பாற்ற முடியலன்னு ஒரு பக்கம் வெறுப்பு. அதே இது ஊருக்குள்ள என்ன பேச்சுன்னா, கேசினா டெங்கோரா இந்த சாபத்தால தான் தன்னோட அப்பா இறந்து போனான்னு ஒரு பக்கம் சித்தரிப்பு. இது எல்லாத்தையும் பார்த்து சின்ன வயசுலயே அவ மயக்கப்பட்டு விழுந்திருப்பா. அதுக்கப்புறமா தான் இவளுக்கு அந்த பிரச்சனையே ஸ்டார்ட் ஆயிருக்கும். அதுக்கப்புறம் இவளை தன்னைத்தானே மாத்திக்கிட்டு தனக்கான புது பேர் வச்சிருப்பா. அந்த பேர் தான் வெரானிகா. படத்தோட ஆரம்பத்துல இருந்து இப்போ வரைக்கும் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே பேய் நினைச்சிட்டு இருப்போம். அது எல்லாமே இவளோட கற்பனை. டாக்டர் இவளை செக் பண்ணும்போதே அப்பவே அவ ரெண்டு வேடத்துல நடிச்சிருக்கா. ஒன்னு வெரானிகாவும் இன்னொரு பக்கம் தானியாவும் நடிச்சிருப்பா. அந்த தானியா கேரக்டர் வந்ததுமே இந்த வெராவை வெறுக்க ஆரம்பிச்சிருப்பா. அவ அப்ப இறந்ததுக்கு இந்த வெரானிகா தான் காரணம் சொல்லி டாக்டர்கிட்ட சொல்லி காட்டிட்டு இருப்பா. இதை வச்சுதான் அந்த டாக்டரும் இவளுக்குள்ள மல்டி பர்சன் இருக்குன்னு கண்டுபிடிச்சிருப்பாங்க. ஒரு தடவை அந்த கதவு பின்னாடி பம்பரத்தை சுத்த விட்டு வியாழன் இரவு வெள்ளிக்கு முந்தின நாள் இந்த சக்கரம் நின்றதுமே உன்னோட வாழ்க்கை நின்று போன்னு சொல்லியிருப்பால, அது வேற யாரும் இல்ல, இவ தான் சொல்லியிருப்பா. அதே மாதிரி முன்னாடி அந்த டேபிள்ல பேர் எழுதுனது இவ தான். அதுக்கப்புறமா அந்த டேபிள்ல நின்று நம்ம ஹீரோனை தள்ளி விட்டுருப்பால, அது இவ தான். எல்லாமே இவளுக்கு இவளே செஞ்சிருப்பா. அப்பப்ப வந்து பேயா மிரட்டுறது இவளோட சின்ன வயசு கேரக்டர் தான். கடைசியா அந்த படத்துல பேய் இல்ல, இது எல்லாமே ஒரு கற்பனைங்கிறத நமக்கு புரிய வச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா அந்த தண்ணிக்குள்ள இவளோட கழுத்தை இவளே பிடிச்சிட்டு இருப்பா. போன தடவை பார்க்கல அந்த பேய் இவளோட கழுத்தை பிடிச்ச மாதிரி ஒரு காட்சியை காட்டியிருப்பாங்க. அப்ப இவ வேற தண்ணிக்குள்ள இவளோட கழுத்தை பிடிச்சி அவளை நெரிச்சிட்டு இருப்பாளா. ஒரு பக்கம் உயிர் கொஞ்சம் கொஞ்சமா போயிட்டு இருக்கும். அதே நேரம் இந்த பக்கம் பார்த்தா மைக்கு வேற வீட்டுக்கு வந்துடுறான். அப்படி வந்தவன் என்ன விறுவிறுன்னு மேல போய் பார்த்தா அவளோட ரூம்ல இருக்க மாட்டான். இதை பார்த்ததுக்கு அப்புறம் திரும்ப கீழே இறங்கி வந்து வெளியே வந்துடுறான். இந்த பக்கம் இவளோட கழுத்தை பிடிச்சி இவளை நெரிச்சிட்டு இருப்பா. அப்ப சடனா மைக் வேற தண்ணிக்குள்ள குதிச்சு இவளை காப்பாத்திடுறான். அதுக்கப்புறமா ஒரு வழி அந்த பிரச்சனை முடிஞ்சிருது. கட் பண்ணா நம்ம ஹீரோனி இப்போ பாட்டு பாடிட்டு இருப்பா. ரொம்பவே சந்தோஷமா பாட்டு பாடிட்டு இருக்க அப்ப கடைசியா அந்த டாக்டர் இன்னொன்னு சொல்லியிருப்பா. அந்த மல்டி பர்சனாலிட்டியில இன்னொரு கேரக்டர் இருக்குன்னு சொல்லிப்பா. யாரும் தெரியுதா? இவ அப்பா அப்பா போன்ல யார்கிட்ட பேசிட்டு இருப்பா பாத்தீங்களா, அவளோட பேரு மெலிசா. இவளுக்குள்ள ஒரு கேரக்டர்ல இன்னொரு கேரக்டர் இருக்கிறதா காட்டி நமக்கு ஒரு ட்விஸ்ட கொடுத்து அந்த படத்தை முடிச்சிருப்பாங்க. கண்டிப்பா அந்த படம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புறேன். புதுசா நம்ம சேனல் வந்திருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் சிம்பல் கொடுத்துருங்க. கூடவே இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அடுத்து ஒரு தரமான படத்துல பார்க்கலாம். Thank you.